இப்போ யோவான் ஒன்னு யோவான் எழுதின புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்க நல்ல ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது.
ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாய் இருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
ம் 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 ஆமென். எத்தனை பேர் எத்தனை பேர் நீங்க உண்மையிலே என் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும் என்று சொல்லி ஆசைப்படுகிறீங்க? ஆதி முதல் ஆதி முதல் இருந்தும் இருந்தும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நாங்கள் கேட்டதும். இதுதான் தலை கேட்டதும். அவங்க என்ன கேட்டாங்களாம்? அவங்க என்ன கேட்டாங்களாம்? அவங்க என்ன கேட்டாங்களாம்? ஆதி முதலிருந்து இவங்க இந்த வார்த்தை சொல்ற நாள் வரைக்கும் அவங்க என்ன கேட்டாங்கன்னு சொல்றாங்க. நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமா இருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். மரண வார்த்தை அல்ல. என்ன வார்த்தை? ஜீவ வார்த்தை. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள், அம்மா, நிறைய குடும்பங்கள் ஆசீர்வாதத்தை பெறாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பெறாத காரணம் என்னன்னு சொன்னா, ஜீவ வார்த்தையை கேட்டும் கேட்காமல் இருப்பது, கேட்டும் கனப்படுத்தாமல் இருப்பது, கேட்டும் அதன்படி நடக்காமல் இருப்பது, கேட்டும் அதை விசுவாசிக்காமல் இருப்பது, கேட்டும் கேட்காமல் இருப்பது. அதனாலதான் தெய்வீக ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தடை. யாக்கோபு எழுதின புஸ்தகத்துல ஒன்னாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது.
ஆகையால் என் பிரியமான சகோதரரே,
பாருங்களேன், எவ்வளவு பியூட்டிஃபுல்லா அந்த வார்த்தை சொல்லுது. ஆகையால் என் பிரியமான சகோதரரே சகோதரியே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசிக்கிறதற்கு பொறுமையாயும்
யாவர் யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள்.
தாமதமாயும் இருக்க கடவர்கள்.
இந்த இந்த வசனத்துல கேட்கிறதற்கு தீவிரமா இருக்கணுமா? எதை கேட்கணும்? ஜீவ வார்த்தையை கேட்பதற்கு தீவிரமா இருக்கணுமா? அடுத்தது லைன்ல இருந்து சொல்லுது, பேசுகிறதற்கு பொறுமையா. நீ எல்லாத்தையும் பேசிடக்கூடாது. எல்லாத்தையுமே ஜீவ வார்த்தையை கேட்கிற நீயும் நானும் எல்லாவற்றையுமே பேசிட முடியாது. எல்லாவற்றையுமே எல்லாமே பேசிடக்கூடாது. அதுக்கு எப்படி இருக்கணுமா? பொறுமையா இருக்கணுமா. அடுத்தது கோபிக்கிறதற்கு தாமதமா இருக்கணுமா. என்ன வார்த்தை? ஜீவ வார்த்தை. ஜீவ வார்த்தை. மத்தேயு எழுதின புஸ்தகத்துல பதிமூணாம் அதிகாரத்துல ஒன்பதாவது வசனமும் வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகத்துல இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனமும் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா,
கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவர்கள் என்றார்.
கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன்.
காது கேட்க கடவன்.
இது எதுக்கு சொன்னார் அப்படின்னு சொன்னா, ஜீவ வார்த்தையை கேட்பதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். ரெண்டு ஏழு என்ன சொல்லுது?
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை
ஆவியானவர் என்ன பேசுவாரு? ஜீவ வார்த்தையை பேசுவார். அதனால்தான் மத்தேயு மத்தேயு பதிமூணு ஒன்பதுல பதிமூணு ஒன்பதுல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லிட்டார் சிம்பிளா. இதுவே வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகம் வரும் பொழுது அங்க ஆவியானவரை மென்ஷன் பண்றாரு. யார் சொல்றா, யார் பேசுறா அப்படின்னா, யார் அப்படின்னு சொன்னா ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
சொல்லு காதுள்ளவன் கேட்க கடவன்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில இந்த வார்த்தை சொன்னேன். தேவ மனுஷனுடைய வார்த்தை தேவனுடைய வார்த்தை என்று யாரெல்லாம் விசுவாசிப்பாங்களோ அவர்களெல்லாம் ஆவியானவரால நடத்தப்படுகிறார்கள் என்று அர்த்தம், அடையாளம். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப இங்க ஆவியானவர் என்ன சொல்றார்? சபைகளுக்கு சொல்லுகிறதை ஆவியானவர் என்ன சொல்லுவாரு? ஜீவ வார்த்தையை சொல்லுவார், மரண வார்த்தையை சொல்ல மாட்டார். பிரிவினையை, கோபத்தை, பாவத்தை சொல்ல மாட்டார். இங்க சொல்லிட்டு சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு உம் மத்தியில் இருக்கிற புசிக்க கொடுப்பேன் என்று எழுது.
அவனுக்கு தேவனுடைய பாரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை
ஹலோ, யாரெல்லாம் ஜீவ வார்த்தையை கேட்டு நடக்கிறார்களோ அவர்களெல்லாம் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழுவார்கள். என்ன வாழ்க்கை வாழுவாங்க? என்ன வாழ்க்கை வாழுவாங்க? வெற்றி உள்ள வாழ்க்கை. எத்தனை பேர் வெற்றி உள்ள வாழ்க்கை வாழணும்? எத்தனை பேர் வெற்றி உள்ள வாழ்க்கை வாழணும்? அப்போ வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, எரேமியா எழுதின புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் இல்ல, அந்த ஆறு பதினேழுல கேளுங்க, காவலாளரை வைத்து என்ன வைத்தாங்களாமா? காவலாளரை வைத்து எக்கால சத்தத்துக்கு செவி கொடுங்கள் என்றும் சொன்னேன் சொன்னேன் அவர்களோ நாங்கள் கேட்க மாட்டோம் என்கிறார்கள். இன்னைக்கு அப்பேற்பட்டவர்களுக்கு இன்னும் அங்கலாய்ப்பு மாறல. என்ன மாறல? அப்படியே தான் இருக்கிறாங்க, அப்படியே தான் இருக்கிறாங்க. தவிப்பு, தஞ்சம், பாவம், பலவீனம், குறைவு, பயம், நெருக்கம், போட்டி, பொறாமை, கோபம், பிரிவினை, சண்டை, மூர்க்கத்தனம், அப்படியே தான் இருக்கிறாங்க. காவலாளரை வைத்தாராம், காவலாளரை வைத்தாராம், ஆனா கேட்க மாட்டோம் அப்படின்ட்டாங்களாம். வசனம் நீதிமொழிகள் ஒன்னு எட்டு என்ன சொல்லுது? ஒன்னு, என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள்,
என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே.
தள்ளாதே. என்ன பண்ணக்கூடாதான்? தாய் தகப்பன் புத்தியையும் போதகத்தையும் கேட்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. யாரெல்லாம் தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்டு வளர்க்கப்படுகிறார்களோ அவர்கள் எல்லாருமே உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பாங்க. சந்தேகமே கிடையாது, சந்தேகமே கிடையாது. அந்த பிள்ளைகள் எப்படி இருப்பாங்களாம்? ஆசீர்வாதமான ஒரு ஸ்தானத்தில் இருப்பாங்களாம். அப்போ அந்த யோவான் ஒண்ணு ஒண்ணுல என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நாங்க கேட்டது, நாங்க கேட்டது, நாங்க பார்த்தது, நாங்கள் நோக்கினது, எங்க கைகள்னால தொட்டதுமான ஜீவ வார்த்தை, ஜீவ வார்த்தை, ஜீவ வார்த்தை, ஜீவ வார்த்தை. அப்போ இப்போ சில விஷயங்களை நம்ம தியானிப்போம். ஒன்னு ராஜாக்கள் எழுதுற புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல ரெகொபெயாம் என்கின்ற ஒரு ராஜா இருந்தான். ராஜாவுக்கு முதியோர்கள் ஆலோசனை கொடுக்கறாங்க. இந்த ரெகொபெயாமுக்கு ஆலோசனை கொடுக்கறாங்க. ஆனா இவன் முதியோருடைய ஆலோசனை என்ன பண்ணல, தள்ளிட்டான், இக்னோர் பண்ணிட்டான், இக்னோர் பண்ணிட்டான், கேட்கல. ஆனா யாருடைய வார்த்தைகள் கேட்டுட்டான் அப்படின்னு சொன்னா, வாலி அவனோட கூட இருந்த வாலிபர்களுடைய ஆலோசனையை கேட்டுட்டான், கேட்டுட்டான். அதனால என்ன நடந்தது? அவன் ஓட வேண்டிய சூழ்நிலை வந்தது. ரெகொபெயாம் பயந்து ஓட வேண்டிய சூழ்நிலை வந்தது.
இன்னைக்கு நம்ம குடும்பம் நம்ம குடும்பம் ஆசீர்வாதமாக, வெற்றியாக, சமாதானமாக, சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என் தேவ ஜனமே, ஜீவ வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். ஜீவ வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். அன்று ஆண்டவர் எரேமியாவுடைய காலத்துல ஒரு காவலாளரை வைத்தாராம் அந்த ஜனங்களுக்கு. அவர்கள் மூலமாய் கண்காணிக்க வைத்தாராம். அவர்கள் மூலமாய் எக்கால சத்தத்தை ஊத வைத்தாராம். அவர்கள் மூலமாய் இவர்களுடைய சத்தத்தை கேளுங்கள் என்று சொன்னாராம். ஆனா இந்த ஜனங்கள் கேட்காமல் போனார்களாம், கேட்காமல் போனார்களாம். இந்த ரெகொபெயாம் முதியோர்களுடைய வார்த்தையை தள்ளினதுனால தேவனுக்கு விரோதமான பலிபீடத்தை கட்டிட்டான். தேவனுக்கு விரோதமான பலிபீடத்தை கட்டிட்டான். நான் போயிருந்தேன் அந்த ஸ்தலத்துக்கு, இஸ்ரேல் போகும்போது நான் போயிருந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் நல்லா யோசிங்களேன், கொஞ்சம் நல்லா யோசிங்க, நல்லா யோசிங்க. இன்னைக்கு இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை ஜீவ வார்த்தை. அது என்ன பண்ணுன்னு சொன்னா மரித்து போனதெல்லாம் உயிர்ப்பிக்கும், உயிர்ப்பிக்கும், உயிர்ப்பிக்கும். உயிர்ப்பிக்கப்பட்ட நாமும் மரித்து போகிற சூழ்நிலை வருது என்று சொன்னால் வருது என்று சொன்னால் இந்த ரெகொபெயாம் மாதிரி நாம் என்ன பண்ணிட்டோம்? முதியோருடைய வார்த்தைக்கு ஆலோசனைக்கு செவி கொடுக்காமல் போனதுனால, வாலிபர்களுடைய வார்த்தைகளை செவி கொடுத்ததுனால இப்ப இந்த வாலிபர்கள் அவனோட கூட இல்ல. இந்த அதிகாரத்தை வாசிங்க, ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். இது காரணம் என்ன? காரணம் என்ன? அதான் ஒண்ணு ஒண்ணுல சொல், நாங்க கேட்டது அதுதான் உங்களுக்கு அறிவிக்கிறோம், நாங்கள் பார்த்தது அதுதான் உங்களுக்கு அறிவிக்கிறோம், நாங்கள் நோக்கினது அதுதான் உங்களுக்கு அறிவிக்கிறோம், நாங்கள் தொட்டது அதுதான் நான் உங்களுக்கு அறிவிக்கிறோம். அது ஜீவ வார்த்தை. இன்னைக்கு எந்த வார்த்தையை நம்ம கேட்கிறோம்? அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்குறி. ஊழியக்கார் சொல்லுகிற வார்த்தைகள் உயிர்ப்பிக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், யார் தேவ மனுஷனுடைய வார்த்தையை தேவனுடைய வார்த்தை என்று விசுவாசிப்பாங்களோ அவங்களுக்கு உயிர்ப்பிக்கும். இன்னைக்கு நிறைய பேர் பின்மாற்றம் அடையிற காரியம் என்ன? பின்வாங்கி போகிற காரியம் என்ன?
கோபப்படுகிற காரியம் என்ன? முறுமுறுக்கிற காரியம் என்ன? இவங்க ஜீவ வார்த்தையை கேட்டிருந்திருந்தால் இவங்களுக்கு இந்த சூழ்நிலையே வந்திருக்காது. ரெகொபெயாம் யாரு? ராஜா. ரெகொபெயாம் யாரு? ராஜா. யாரு? அதான் ராஜா. என்ன ஆயிடுச்சு இப்போ? முற்பிதாக்களுக்கு தெரியும் இல்ல, மூத்தவர்கள் தெரியும் இல்ல. இந்த ரெகொபெயாமுக்கு மூத்தவர்களுடைய முதியோருடைய ஆலோசனைய கேட்காததுனால, இவன் வாலிபருடைய ஆலோசனை கேட்டதுனால அவனுடைய ராஜபாரமும் அவனுடைய ஸ்தானமும் அவனுடைய காரியமும் ஓடவிடப்பட்டது, ஓடவிடப்பட்டது. அதனாலதான் நாங்கள் கேட்டதும், இந்த வார்த்தையை சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு என்ன வார்த்தை கேட்கிறீங்க நீங்க? இன்னைக்கு என்ன வார்த்தை கேட்கிறீங்க நீங்க? ஜீவ வார்த்தை, ஜீவ வார்த்தை. ஒன்னு தீமோத்தேயு எழுதின புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல, ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்து கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானம் என்று பேர் பெற்றிருக்கிற
உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்து கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுக்களுக்கும் ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு.
விலகு. அப்போ ஒன்னு யோவான் ஒண்ணுல என்ன சொல்றாங்க? எதை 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 கேட்டாங்களா அவங்க? நாம என்ன கேட்கணுமா? நான் என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு சொன்னா நான் கேட்க வேண்டியது ஜீவ வார்த்தை. அந்த ஜீவ வார்த்தை என்ன பண்ணாங்களா அவங்க? கேட்டாங்களாம். என்ன பண்ணாங்களாம்? கேட்டாங்களாம், பார்த்தாங்களாம், பார்த்தாங்களாம், தொட்டாங்களாம், நோக்கி பார்த்தாங்களாம். அது என்ன என்ன வார்த்தையா? ஜீவ வார்த்தை. யோவான் ஒண்ணு ஒண்ணு சொல்லுது. யோவான் ஒண்ணு ஒண்ணு சொல்லுது, இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுது. In the beginning there was a word. ஆதியில வார்த்தை இருந்தது, தேவனுடைய வார்த்தை இருந்தது. தேவனுடைய வார்த்தை தான் பேசப்பட்டது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. தேவனுடைய வார்த்தை தான் தீர்க்க தரிசனமா உரைக்கப்பட்டது. தேவனுடைய வார்த்தை தான் கட்டளையாய் வெளிப்பட்டது. தேவனுடைய வார்த்தை தான் வாக்குத்தத்தமா வெளிப்பட்டது. தேவனுடைய வார்த்தை தான் அற்புதங்களை செய்தது. தேவனுடைய வார்த்தை தான் விடுதலை கொடுத்தது. தேவனுடைய வார்த்தை தான் ரட்சித்தது. தேவனுடைய வார்த்தை தான் தப்புவித்தது. தேவனுடைய வார்த்தை தான் நியாயம் தீர்த்தது. ஆதி இல்லை. ஆனா இப்ப அந்த வார்த்தை, அந்த வார்த்தை தேவனா வந்துட்டாரு. அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு. அதுதான் ஒன்னு யோவான் ஒண்ணுல சொல்றாங்க, நாங்க கேட்டோம். அம்மா, அந்த வார்த்தை மாம்சமாகி தேவனாய் வந்து தேவன் இயேசு பேசுறத இவங்க கேட்டாங்களாம்.
பியூட்டிஃபுல்ல, what beautiful. வெறும் வார்த்தையா இருந்தது மாம்சமாய் மாறி தேவனாய் பூமிக்கு வந்து இப்போ அதே வார்த்தை மாம்சத்திலிருந்து தேவனாய் மாறி பேசுதான். அதை இவங்க கேட்டாங்களாம், இவங்க கேட்டாங்களாம். கேட்டது மாத்திரம் இல்ல, அந்த வார்த்தை தேவனாய் மாறி பேசுறத கண்களினால கண்டாங்களாம். கண்டதை மாத்திரம் இல்ல, அவங்க நோக்கி பார்த்தாங்களாம். நோக்கி பார்த்ததில்ல, அவரை தொட்டு பார்த்தாங்களாம், தொட்டு பார்த்தாங்களாம். அது தொட்டதுமா இருக்கிற ஜீவ வார்த்தை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். சத்தியம், சத்தியம் இது. இதான் நாம கேட்கணுமா, இததான் நாம கேட்கணுமா. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வரும், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், விடுதலையை கொண்டு வரும், உயர்வை கொண்டு வரும், கனத்தை கொண்டு வரும், மேன்மையை கொண்டு வரும், மகிமையை கொண்டு வரும். ஆமென், அல்லேலூயா. ஆமா, சத்தியம். இததான் நாம கேட்கணுமா. உங்க குடும்பத்துல கூட நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, உங்க குடும்பத்துல என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, சூழ்நிலையை பார்த்து முறுமுறுக்காதீங்க, முறுமுறுக்க கூடாது. பிரச்சனையை பார்த்து முறுமுறுக்க கூடாது, தேவைகளை பார்த்து முறுமுறுக்க கூடாது. அதெல்லாம் வேஸ்ட், அதெல்லாம் வேஸ்ட். அதெல்லாம் தான் சொல்லுது. அந்த வார்த்தைகள் எல்லாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளாம், துர்மார்க்கமான வார்த்தைகளாம். அதெல்லாம் தான் சொல்லுது, அதெல்லாம் வீணான வார்த்தைகளாம். அதனாலதான் சொல்லுது, அதெல்லாம் விட்டு விலகுங்க. உன் குடும்பம் கட்டப்படணும் அப்படின்னு சொன்னா நீ பேச வேண்டியது, நீ கேட்க வேண்டியது ஜீவ வார்த்தை. நீ என்ன பேசணும்? அக்டோபர் ஒன்னாம் தேதி காலையில பரிசுத்த ஆராதனைக்கு நான் போனேன், வாக்கு தத்தம் சொன்னது, அவர் கை உறுதியா இருக்கும், அவருடைய புயம் பலப்படுத்தும். நீ உன் கணவரோட, மனைவியோட, பிள்ளைகளோட, தாய் தகப்பனோட பேச வேண்டியது நீ கேட்டது, நீ கேட்டது. இதுதானே கேட்கிற சபையில, இதுதானே கேட்கிற, இதை பேசணும். அதுக்கு விரோதமாய் பேசக்கூடாது, அதுக்கு விரோதமாய் பேசக்கூடாது. இப்ப முதியோர் பேசினாங்க, முதியோர் ஆலோசனை கொடுத்தாங்க, ரெகொபெயாமுக்கு ஆலோசனை கொடுத்தாங்க, கேட்டான். ஆனா கவனிக்கல, கவனிக்கல, கவனிக்கல. ஆனா இந்த வாலிபர் சொல்றத கேட்டான், கவனிச்சான். பினிஷ்ட், முடிஞ்சிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. ஆகையினால நாம கேட்க வேண்டியது ஜீவ வார்த்தை. ஆமென். சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களிடத்துல உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு சாப்டர் மாற மாறுதுன்னு சொன்னா உடனே நீ சொல்லணும், ஸ்டாப், என்ன சொல்லணும்? நிறுத்து, இதை பேசாத, இதை பேசாத. இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நம்ம நல்லா இருப்போம். நம்மளோட காரியம் வாய்க்கும். நம்ம சூழ்நிலை மாறும். நம்ம பல பலமுள்ள இருப்போம். தேவன் நம்மை கனப்படுத்துவார். இத கிழவிகள் என்னெல்லாம் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு பைபிள் எழுதிருக்கு பாருங்களேன். கிழவிகளுடைய பேச்சு கட்டுக்கதை இடம் கொடுத்தோம்னா ஆஹ், நம்ம கேட்க வேண்டியதை மறந்துடுவோம். கேட்க வேண்டியதை மறந்துடுவோம். அடுத்து என்ன சொல்லுது வசனம்? ஆ மத்தேயு பதிமூணு பதினஞ்சுல நீங்க அம்மா செம பியூட்டிஃபுல்லான வேர்டு பாருங்களேன். இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக. எவ்வளவு வேதனையோடு எழுதுறாருல இந்த வசனம். ஆண்டவருக்கு என்ன வி- என்ன விருப்பம்? இவங்களெல்லாம் ஆரோக்கியம் உள்ளவர்களாய் ஆக்கணும்னு சொல்லிட்டு விருப்பப்படுறாரு. ஆனா ஆக்க முடியல. காரணம் என்னன்னா இவங்க இடம் கொடுக்க மாட்டேன்றாங்க. என்ன கொடுக்க மாட்டேன்றாங்க? இடம் கொடுக்க மாட்டேன்றாங்க. பாருங்களேன், ஆ அவர்கள் இருதயம் கொழுத்து இருக்கிறதா அப்படின்னு கொழுப்பா இருக்குதான்.
கொழுத்திருக்கிறது,
உடம்புல இருக்கலாம் கொழுப்பு, இருதயத்துல கொழுப்பு இருக்குமா? பாருங்களேன், பரிசுத்த வேதாகமத்துல எழுதியிருக்குது. அவர்கள் இருதயம் எப்படி இருக்குதா?
கொழுத்திருக்கிறது.
கொழுத்திருக்கிறது, மந்தமாய் கேட்டு மூடிக்கொண்டார்கள் என்பது என்பது பாருங்க.
காதால் மந்தமாய் கேட் தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள்.
இருதயத்துல என்ன இருந்துச்சுன்னா காது கேட்காதான். ஆமா, தேவனுடைய வார்த்தைகளை சாதாரணமா கேட்கக்கூடாதான். ரொம்ப கவனமா என்ன பண்ணுமா? கவனமா கேட்கணுமா. நல்லா ஸ்கூல்ல படிக்கும் பொழுது டீச்சர் எடுக்கிற பாடத்தை நான் கவனமா பார்ப்பேன். அதனால தான் நான் எட்டாம் கிளாஸ்ல இருபத்தெட்டு ரேங்க் எடுத்தேன், டுவெண்ட்டி எயிட் ரேங்க். ஏய் இங்க பிள்ளைங்களா அவங்களாம் காட்டுறேன், நான் மார்க் ஷீட் எடுத்தேன். தேவனுடைய வார்த்தை எப்படி கேட்கணுமா? கவனமாய் கேளுங்கள். மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட போகிறார். இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை நம்ம கவனமா கேட்க மாட்டோம். கட்டுக்கதையை கவனமா கேட்போம். வீண் வார்த்தைகளை கவனமா கேட்போம். பொய் வார்த்தைகளை கவனமா கேட்போம். தேவையில்லாத வார்த்தைகளை கவனமா கேட்போம். அதுக்கு ம் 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 என்னது அது? ஊன் கொட்டிக்கிட்டே இருப்போம். தேவனுடைய வார்த்தை நம்ம கேட்கும் பொழுது தேவஜனமே ஆமென், எஸ் எஸ், ஆமேன் ஆமேன். கவனமா இந்த ஸ்பிரிட் வரணும், இந்த ஸ்பிரிட் வரணும் வரணும். ஏன்னா அவங்க சொல்றாங்க ஒண்ணு ஒண்ணுல, நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினால் கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் கைகளினால் தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து நாங்கள் அறிவிக்கிறோம், அறிவிக்கிறோம், அறிவிக்கிறோம். எபிரேயர் பன்னெண்டு இருபத்தஞ்சுல நமது வார்த்தைகளினால் நம்மோடும் பேசும்போது செவி கொடுக்க மாட்டோம்.
அது அங்க சொல்லுது, பேசுகிறவர் நீங்கள் செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்கணுமா, எச்சரிக்கையா இருக்கணுமா. ஏனெனில் பூமியிலே பேசினவருக்கு செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகினவர்கள் தப்பி போகாமல் இருக்க பரலோகத்திலிருந்து பேசுகிறவரை நாம் விட்டு விலகினால் எப்படி தப்புவிப்போம்? அப்போ தேவன் பேசுகிற வார்த்தைகளுக்கு செவி கொடுப்பதற்கு, அதை விட்டு விலகாததுக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டுமா? எச்சரிக்கையா. ரொம்ப சிம்பிள். நீங்க அட்ரஸ் தெரியாத ஒரு பிரயாணம் நீங்க பண்றீங்க. அட்ரஸ் தெரியாத பிரயாணத்துல நீங்கள் ஒருவரிடத்துல அட்ரஸ் கேட்குறீங்க. அவர் சொல்ற அட்ரஸுக்கு உங்களோட பிரயாணம் நீடிக்கும். அந்த அட்ரஸ் நீங்க சரியா கவனிக்கல என்று சொன்னால் நீங்க வழி தப்பி போயிடுவீங்க. Easy understanding. நம்மளுடைய குடும்ப ஆசீர்வாதத்திற்கு நாம் தேவனுடைய வார்த்தைக்கு சரியாய் கவனமாய் செவி கொடுத்து நடக்கல அப்படின்னு சொன்னால் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு நாம் தப்புவித்து போவோம். அவர் பேசுறாராம், பேசுறாராம், ஆண்டவர் பேசுறாராம், பேசுறாராம். நம்ம சபைக்கு எப்படி வரணும்? இன்னைக்கு ஆண்டவர் என்ன பேசுவார், என்ன பேசுவார், என்னோடு என்ன பேசுவார், எனக்காக என்ன பேசுவார், என் குடும்பத்துக்காக என்ன பேசுவார், நான் என்னவா இருக்க வேண்டும் என்று பேசுவார், நான் என்னவா ஆக வேண்டும் என்று பேசுவார், நான் என்ன செய்ய வேண்டும் என்று பேசுவார், நான் என்ன பேசணும் என்று பேசுவார். இந்த we need that spirit, we need that spirit. அப்ப எப்படி இருக்கணுமா? அந்த வார்த்தையை விலகாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டாமா? ரெண்டு தீமோத்தேயு இரு ரெண்டு இருபத்தி மூணுல புத்தியீனமும் அயுக்தமுமான தர்க்கங்கள் சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகி இரு. ஆனா தேவனுடைய வார்த்தை அப்படி கிடையாது. தேவனுடைய வார்த்தை அப்படி கிடையாது. தேவனுடைய வார்த்தை சமாதானம் பண்ணும். தேவனுடைய வார்த்தை சமாதானம் பண்ணும். அதான் அந்த வேதம், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் என்னப்படுவார்கள். சண்டை போடுகிறவர்கள் விலகு. அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்னு. பெரோயா பட்டணத்தார் என்ன பண்ணாங்களாம்? மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டாங்களாம். வசனத்தை என்ன பண்ணாங்களாம்? என்ன வசனங்களை பேசினாங்களோ அந்த வசனங்களை மனோவாஞ்சையாய் ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா, தினந்தோறும் வே- வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளா இருந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு ஆவியானவர் சொன்னாரு, இந்த பத்தாவது மாசத்திலிருந்து ஜபமும் வேத வாசிப்பும் சரியா இருக்கணும், சரியா இருக்கணும், சரியா இருக்கணும். அவங்க எப்படி இருந்தாங்களாம்? நற்குணசாலிகளா இருந்தார்களாம். தெசலோனிக்கேய பட்டணத்தாரை பார்க்கிலும் இவர்கள் எப்படி இருந்தாங்களாம்? காரணம் என்ன? காரணம் என்ன? அவர்கள் தேவ ஆராய்ந்தாங்களாம். இன்னைக்கு இன்னைக்கு காலையில ஒரு சப்ஜெக்ட் நம்ம பேசணும், இப்போ ஒரு சப்ஜெக்ட் பேசுறோம். எத்தனை பேர் இங்க நோட் பண்றீங்க எனக்கு தெரியல, எத்தனை பேர் கவனிக்கிறீங்க எனக்கு தெரியல, எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஆனா இத ஆராய்ந்தா இருக்கலாம். வேத வார வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததுனால அவ பாருங்களேன், அவங்க ஓ காரியங்கள் இப்படி இருக்குதா, இதனாலதான் இந்த பிரச்சனையா, இதனாலதான் இந்த தடையா, இதனாலதான் இந்த தோல்வியா, இதனாலதான் இந்த கஷ்டமா, இதனாலதான் இந்த போராட்டமா அப்படின்றத அவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. எதனால? எதனால? தேவனுடைய வார்த்தையை ஆராய்ந்து மனோவாஞ்சியா கேட்டாங்க. கேட்டதை மாத்திரமல்ல, அதை ஆராய்ந்தாங்களாம், ஆராய்ந்தாங்களாம். ஆராய்ந்து பார்த்ததுல டம்மி பீஸ் எல்லாம் நற்குணசாலிகளா மாறிட்டாங்களாம், நற்குணசாலிகளா மாறிட்டாங்களாம். நாங்கள் கேட்டதும் ம், கடைசியா ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். சாமுவேல் சவுலை பார்த்து, நான் இப்பொழுது சொல்லுகிற தேவனுடைய வார்த்தையை நீ சற்றே தரித்து நின்று கேள் என்றார். தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு காத்திருக்கணும், காத்திருக்கணும், காத்திருக்கணும். இப்போ நாம் கேட்பதில் எப்படி இருக்கிறோம்? நான் கேட்டதும் நான் கேட்பதில் எப்படி இருக்கிறோம்? கேள்வி கேட்பதில் முதலாளாக நிற்போம். கேள்வி கேட்பதில் முதலாளாய் நிற்போம். ஆனால் சொல்லப்படுகிற வார்த்தைக்கு நமக்கு எதிராக வரக்கூடிய வார்த்தைகளுக்கு சத்தியத்திற்கு எப்படி செவி கொடுக்கிறோம்? சிந்தித்து பார்ப்போம். கேட்பதில் தீவிரமாக, பேசுவதற்கு தாமதமாக, பொறுமையாக, கோபிக்கிறதற்கு பேசுவதற்கு அப்போ இன்னைக்கு என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும். எப்படி ஆசீர்வதிக்கப்படும்? யோவான் ஒன்று ஒண்ணுல ரொம்ப தெளிவாய் வசனம் சொல்லுகிறது. ஆதி முதல் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்கள் கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகினால தொட்டதுமா இருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். இன்னைக்கு எது நமக்கு ப்ராஃபிட், எது நமக்கு லாஸ்? இன்னைக்கு நம்ம குடும்பத்துல இந்த பத்தாவது மாதம் முதல் குடும்ப ஆசீர்வாத கூட்டத்துல நம்ம குடும்பம் எப்படி இருக்கணும், எதை கேட்கணும் அப்படின்றத ஆண்டவர் பேசியிருக்கிறார். ஆகையினால ஆகையினால என் தேவச்சனமே, அந்த வார்த்தையை ஆராய்ச்சி செய்யுங்க, அந்த வார்த்தையை பேசுங்க, அந்த வார்த்தையை ஜபமா மாத்துங்க, அந்த வார்த்தையை முக்கியப்படுத்துங்க, அந்த வார்த்தையை கனப்படுத்துங்க. அந்த வார்த்தை நம்மளுடைய குடும்பம் எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் எல்லாமே மாறும். ஆமீன் சொல்லுவோமா?